வணக்கம், நான் Sudharson Mahesh. குஜராத் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி கடந்த 25 வருடங்களுக்கு மேலே நடந்துட்டு இருக்குது. கடைசியாக அங்கே காங்கிரஸ் 1995 30 வருஷத்திற்கு முன்னாடி ஆட்சி செஞ்சாங்க. குஜராத்தில் தற்பொழுது தேர்தல் நடந்து முடிஞ்சு 2.5 வருஷம் ஆகுது. இன்னும் 2.5 வருஷத்தில் தேர்தலை அந்த மாநிலம் சந்திக்கவிருக்கிறாங்க. ஸோ இந்த 2.5 வருட ஆட்சி காலம் எப்படி இருக்குது, மக்களினுடைய மனநிலைமை எப்படி இருக்குது, இன்னைக்கு டேட்டில் தேர்தல் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு டீப் டவுன் அனலைசஸ் அவர்கள் ஒரு மிட் டேர்ம் கருத்து கணிப்பு முடிவுகளை எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, இந்த நேரத்தில் இந்த கருத்து கணிப்பு தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு டீப் டவுன் அனலைசஸ் அவர்கள் ஒரு சில மாநிலங்கள் இந்த மாதிரியான 2.5 வருடத்தில் ஒரு கருத்து கணிப்பு எடுப்பாங்க. ஆட்சி எப்படி இருக்குது, மக்களுக்கு ஆட்சி மீதான அதிருப்தி அலை அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குது, இன்னைக்கு டேட்டில் தேர்தல் நடந்தது அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கார்டு மாதிரி அவர்கள் எடுத்து கொடுப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் கூட வந்துட்டு அதனுடைய மிட் டேர்ம் ரிப்போர்ட் கார்டு கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம பார்த்தோம். ஸோ அந்த வகையில் குஜராத்தில் 2.5 வருட ஆட்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி எப்படி இருக்குது, இன்னைக்கு டேட்டில் தேர்தல் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லி டீப் டவுன் அனலைசஸ் அவர்கள் கருத்து கணிப்பை எடுத்து முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. பார்க்கலாம் வாங்க. குஜராத்தை பொறுத்த மட்டும் மொத்தமாக 182 தொகுதிகள் இருக்குது. 92+ தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் மெஜாரிட்டி பிடிப்பார்கள். தற்பொழுது bjp அலையன்ஸ் 163 தொகுதிகளை பிடித்து ஆட்சியில் இருக்கிறாங்க. காங்கிரஸ் 12 இடங்களையும், aap ஆத்மி 4 இடங்களையும், சமாஜ்வாதி பார்ட்டி ஒரு இடத்தையும் பிடித்திருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ இன்னைக்கு டேட்டில் தேர்தல் நடந்தது அப்படின்னா யாருக்கான வாய்ப்பு, டீப் டவுன் அனலைசஸ் அவர்களினுடைய கணிப்பு என்ன பார்க்கலாம். நார்த் குஜராத்தில் 32 தொகுதி இருக்குது. அதில் bjp 24 இடங்களையும், காங்கிரஸ் 7 இடங்களையும், மற்றவர்கள் ஒரு இடத்தையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. சௌராஷ்டிரா மண்டலத்தில் 54 தொகுதிகள் இருக்குது. bjp கூட்டணி 48 இடங்களையும், காங்கிரஸ் 3 இடங்களையும், aap ஆத்மி 2 இடங்களையும், மற்றவர்கள் ஒரு இடத்தையும் கைப்பற்றுவார்கள். தெற்கு குஜராத்தில் 35 தொகுதிகள் இருக்குது. bjp 33 இடங்களையும், காங்கிரஸ் ஒரு இடத்தையும், மற்றவர்கள் ஒரு இடத்தையும் கைப்பற்றுவார்கள். சென்ட்ரல் குஜராத்தில் 61 தொகுதி இருக்குது. bjp 56 இடங்களையும், காங்கிரஸ் 2 இடங்களையும், மற்றவர்கள் 3 இடங்களையும் கைப்பற்றுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தமாக இருக்கக்கூடிய 182 தொகுதியில் bjp அலையன்ஸ் 161 இடங்களையும், காங்கிரஸ் 13 இடங்களையும், aap ஆத்மி 2 இடங்களையும், மற்றவர்கள் 6 இடங்களையும் கைப்பற்றுறாங்க. ஸோ சென்ற தேர்தலோட கம்பேர் பண்ணும் பொழுது ஒரு சில இடங்கள் மட்டும்தான் வந்துட்டு வித்தியாசம் இருக்குது, பெரிய அளவில் வித்தியாசம் இல்லை. ஸோ ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலைமை தான் தொடருது. ஸோ காங்கிரஸ் இன்னும் ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. இதுதான் குஜராத்தினுடைய மிட் டேர்ம் ரிப்போர்ட் கார்டாக டீப் டவுன் அனலைசஸ் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு டேட்டில் தேர்தல் நடந்தது அப்படின்னா குஜராத்தில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி 161 இடங்களை கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.